அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் அரியலூர் மாவட்டத்தில் நீட் தேர்வில் வெற்றி பெற முடியாமல் நம்மையெல்லாம் தவிக்க விட்டு சென்ற அனிதாவின் இல்லத்திற்கு நமது உலக நாயகன் அவர்கள் பரிந்துரையின் பேரில் ஒரு குழுவை அமைத்து அவரோடு அவர்கள் வீட்டில் இரண்டு நாள் இருந்திருக்கிறார்கள் நமது நற்பணி இயக்கத்தார்கள். குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள், அவருடன் சாதிக் பாட்ஷா மற்றும் குமார் அவர்கள் மற்றும் அரியலூரில் இயக்கத் தோழர்கள் அனைவரும் அவர்கள் இல்லத்தில் இரண்டு நாள் இருந்து ஆறுதல் கூறியிருக்கிறார்கள். அது முடிந்த பிறகு அனிதா அவர்களின் தந்தையும் அண்ணனும் உலகநாயகன் அவர்களை சந்தித்து ரசிகர்களுடைய செயல்பாடுகள் குறித்து பேசியும் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்படிப்பட்ட இடத்தில் அவரது அண்ணன் சொன்ன வார்த்தை, அதாவது உலகநாயகன் ரசிகர்கள் பற்றி சொன்ன வார்த்தை நம்மை எல்லாம் கண்கலங்க வைத்து விட்டது. இப்படிப்பட்ட ஒரு செயலினை நமது உலகநாயகன் ரசிகர்கள் செய்கிறார்கள் என்கிற பொழுது மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. வாழ்க உலகநாயகன், வளர்க அவரது பணி, அவரது ரசிகர்கள். நன்றி.